வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. பாண்டியன் வீட்டு மருமகள்ங்களுக்கு, அதாவது மீனா, மயிலு, சுகன்யான்னு எல்லாருக்கும் வரிசையா அவங்க ஃபேமிலியிலேருந்து தீபாவளி சீர் கொடுத்துட்டு போறாங்க. வந்த சுகன்யாவோட அம்மா, ஏமா அதான் கல்யாணத்துல என்னென்ன நடந்ததுன்னு தெரிஞ்சிருச்சுல்ல, இன்னுமா உங்க வீட்டுல சீர் கொடுக்கலன்னு கேட்டுடுறாங்க. ராஜிக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. பாண்டியன் சமாளிச்சாலும் ராஜு கொஞ்சம் அப்செட்டா தான் இருக்காங்க. எல்லாரும் போனதும், என்ன ஏன் உன் முகம் ஒரு மாதிரியா இருக்குன்னு கோமதி கேக்குறாங்க. ஒன்னும் இல்லைங்கிறாங்க. நீ வருத்தப்பட்டாலும் ஒன்னும் ஆக போறது இல்ல, நம்ம ரெண்டு பேருக்குமே அந்த குடுப்பினை இல்ல அப்படின்னு கோமதி சொல்ல, ஏய் நீ என்னடி ஆறுதல் சொல்லுவேன்னு பார்த்தா நீ ஒரு பக்கம் போட்டு குழப்பிட்டு இருக்கிற. சீர் என்னத்தை கொடுக்க போறாங்க? புடவை, நகை, துணிமணின்னு இப்படித்தானே கொடுக்க போறாங்க. அதை எப்ப பார்த்தாலும் நான் உனக்கு வாங்கி கொடுத்துக்கிட்டு தானேடி இருக்கேன். ஏண்டி ஒரு விஷயத்த மறந்துட்டியா? நம்ம கல்யாணம் ஆன புதுசுல காஞ்சிபுரத்துக்கு போய் உனக்குன்னு ஸ்பெஷலா ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுத்தேனே, ஞாபகம் இல்லையான்னு பாண்டியன் ரொம்ப சந்தோஷமா கேக்குறாரு. கொடுத்தீங்க தான், யாரு இல்லைன்னு சொன்னாங்க அப்படின்னு கோமதி சொல்ல, அப்புறம் என்னங்கிற மாதிரி கேக்குறாரு பாண்டியன். இங்க பாருங்க, புருஷன் ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணி பட்டு புடவை வாங்கி கொடுத்தாலும் பிறந்த வீட்டுல இருந்து ஒரு நூல் புடவை வாங்கி கொடுக்குற மாதிரி ஆகுமாங்க அப்படின்னு கோமதி சொல்ல, அடேங்கப்பா, அவளை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியலையேன்னு யோசிக்கிறாரு பாண்டியன். பட்டு புடவைக்கும் பருத்தி புடவைக்கும் முடிச்சு போடுறாளே அப்படின்னு யோசிக்கிற பாண்டியன், ஏண்டி எப்படி பேசினாலும் மாத்தி மாத்தி பேசிட்டு இருந்தா என்னடி அர்த்தம் அப்படின்னு பாண்டியன் கேட்க, நான் எல்லாமே சரியாதாங்க பேசுறேங்கிறாங்க கோமதி. ஏன் பழனி, இம்புட்டு வருஷம் எங்க கூட தானே இருக்க, ஒரு தடவையாவது நீ எனக்கு சீர் செஞ்சிருக்கியா அப்படின்னு கோமதி பழனிகிட்ட கேட்க எல்லாரும் அதிர்ச்சியா பாக்குறாங்க. ஏங்கிறாரு பாண்டியன். பழனி உங்க கூட தான் இருக்காரு, அவருக்கு ஏதோ பாரபட்சம் பார்க்காம சோத்தை மட்டும் தான் போடுறீங்களே தவிர பணத்தை இதுவரையிலும் கண்ணுல கூட காட்டினது இல்லையே. மயில சொன்ன மாதிரி சீர்லாம் என்ன ஓசிலியா வரும்? பழனி என்னடா இதுங்கிற மாதிரி பாத்துட்டு இருக்க. பாத்தியா உன் பொண்டாட்டி எப்படி சந்தோஷமா துள்ளி குதிச்சிட்டு போயிட்டு இருக்கா, அந்த சந்தோஷத்தை நீ என்னைக்காவது எனக்கு கொடுத்துருக்கியாடா அப்படிங்கிற கோமதி என்னமோ போங்கன்னு பெருமூச்சு விடுறாங்க. எல்லாரோட சந்தோஷத்தை பத்தியும் யோசிக்கிறா இந்த கோமதி. கோமதியை பத்தி யாருமே யோசிக்கிறது இல்ல. புலம்பி என்ன பிரயோஜனம், பாடி உள்ளர வேலை இருக்கு அப்படின்னு அவங்க திரும்பி சமையல் கட்டுக்கு போக மீனாவும் ராஜியும் அங்கிருந்து போறாங்க. இலே உங்க அக்காக்காரி என்னமோ இப்பதான் கல்யாணம் முடிச்சு தலை தீபாவளி கொண்டாட போறோம்னு நினைச்சுக்கிட்டா போல. அவளுக்கு யாரையாவது குத்தம் குறை சொல்லிக்கிட்டே இருக்கணும்டா, இல்லாட்டி அவளுக்கு தூக்கம் வராதுங்கிறாரு பாண்டியன். உட்ரா, அவ இப்படிதான் ஏதாவது பேசிக்கிட்டு இருப்பா, நீ போய் வேலையை பாரு போ அப்படின்னு பாண்டியன் அங்கிருந்து போயிடுறாரு. ஆனா பழனி அப்படியே அங்கேயே நின்னு யோசிச்சுட்டு இருக்காரு. கோமதி கிச்சன்ல வடசட்டியில கிண்டிக்கிட்டு இருக்க கீழே உட்காந்து ராஜியும் மீனாவும் ஏதோ சாப் பண்ணிக்கிட்டு இருக்க செல்ஃபி எடுத்துட்டு இருக்காங்க அரசி.
அண்ணி இங்க பாருங்க நல்லா இருக்குன்னு சொல்லி செல்ஃபி எடுத்து காமிக்கிறாங்க. ஏய் வேற வேலையை பாருடி, வேலையை கெடுக்காத, போட்டோ எடுக்கிற நேரத்துக்கு ஏதாவது உதவி பண்ணலாம்ல அப்படின்னு கோமதி சொல்ல, என்னம்மா பண்ணணுங்கிறாங்க அரசி. ஆ வந்து வெள்ளத்தை பாகு காய்ச்சுங்கிறாங்க. அதான் நீ காய்ச்சிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு அரசி சொல்ல, ஏய் உங்க அண்ணிங்க கூட சேர்ந்து ரவா லட்டு உருட்டலாம்ல அப்படின்னு கோமதி சொல்ல, ஐயோ எனக்கு உருட்டுறதெல்லாம் வராதுங்கிறாங்க அரசி. அப்படின்னு கோமதி தோல்ல இடிச்சுக்க, யாரு உனக்கு அப்படின்னு ராஜி கேட்க, ஆமா நீங்கிறாங்க அப்பாவிய அரசி. ஆ மாமா வரும்போதெல்லாம் படிக்கிறேன் படிக்கிறேன்னு உருட்டுவியே, அதெல்லாம் நல்லா தானே உருட்டுற அப்படின்னு ராஜி கேட்க, அந்த உருட்டு வரும் ஆனா இந்த உருட்டு வராதுன்னு கையை உருட்டி காமிக்கிறாங்க. ஏன் அத்தை எப்ப பார்த்தாலும் ரவா லட்டு, அதிரசம், குலோப் ஜாமுன் இதையே செய்றீங்களே, வேற ஏதாவது வித்தியாசமான ஸ்வீட் பண்ணலாம் இல்லைன்னு கேக்குறாங்க மீனா. வேற என்னடி பண்ணணும் அப்படின்னு கோமதி கேட்க, இந்த வாஃபிள்ஸ், டோனட்ஸ், கிரிசான் அப்படின்னு அடுக்கிக்கிட்டே மீனா போக, கோமதி ஏதோ வேற்று கிரகவாசியை பாக்குற மாதிரி மீனாவை பாக்குறாங்க. என்னடி இதெல்லாம் ஏதேதோ சொல்ற, பேரே வாயில நுழைய மாட்டேங்குது, எப்படி செய்யறதுன்னு கேக்குறாங்க கோமதி. ராஜிக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆயிடுது. நான் வேணா ரெசிபி பார்த்து சொல்லவான்னு கேட்க, ம் அப்படின்னு மீனாவும் சந்தோஷமா தலையை ஆட்டுறாங்க. எந்த ஒரு ஸ்வீட்டுடி இதெல்லாம்னு கோமதி கேட்க, இதெல்லாம் ஃபாரின் ஸ்வீட் அத்தை அப்படின்னு மீனா ரொம்ப பெருமையா சொல்ல, லூசாடி நீ, தீபாவளி நம்ம ஊர் பண்டிகை, அதுக்கு எதுக்கு ஃபாரின் ஸ்வீட் பண்ணணும்னு சொல்றடி அப்படின்னு பக்காவா ஒரு கேள்வி கேக்குறாங்க கோமதி. மீனா அப்படின்னு தலையாட்ட, அந்த ஊர்ல இருக்கவங்க அவங்க பண்டிகைக்கே அந்த பலகாரத்தை பண்றாங்க, நம்ம ஸ்வீட்டையா பண்றாங்க அப்படின்னு நல்லதா ஒரு கேள்வி கேக்குறாங்க. நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான், ஆனா ஒரு சேஞ்சுக்கு அப்படின்னு மீனா சொல்ல, ஒரு சேஞ்சும் வேணாமா, ரவா லட்டை உருட்டுங்கம்மா அப்படின்னு கோமதி படக்குன்னு சொல்லிடுறாங்க. உருட்டுறோம் உருட்டுறோம் உருட்டு ராஜி அப்படின்னு சொல்லிட்டு மீனா ரவா லட்டு பிடிக்க ராஜியும் ரவா லட்டை உருட்டிட்டு இருக்காங்க. சூப்பரா பதில் சொன்னமாங்கிற மாதிரி ராஜி அவங்க அம்மாவை பார்த்துட்டு மறுபடியும் மொபைலை பாக்குறாங்க. அப்ப கோமதியோட மொபைல் ரிங் ஆகுது. எட்டி பார்த்துக்கிட்டு இருக்க, யார் அத்த போன்லன்னு மீனா கேக்குறாங்க. ஏய் உன் புருஷன் தாண்டி அப்படின்னு கோமதி சொல்ல, அப்படியே கொஞ்சம் ஸ்பீக்கர்ல போடுங்களேன்றாங்க மீனா. கோமதி மொபைல் கிட்ட போக, ஐயோ மாமா ஏதாவது ரொமான்டிக்கா பேசிட போறாங்கிறாங்க ராஜி. ஓ உங்க மாமா தானே, அப்படியே பின்னி பெடல் எடுத்துட்டு தான் மறுவேலையை பாப்பாங்க, வயிற்றுச்சல கிளப்பாத ராஜி, ஸ்பீக்கர்ல போடுங்க தங்குறாங்க மீனா. கோமதி ஆன் பண்ணி ஸ்பீக்கர்ல போட்டோன்னு, ஏய் மீனா எங்க இருக்க நீங்கிறாரு செந்தில். வீட்டுல இருக்கேங்கன்னு மீனா சொல்ல, உங்க வீட்லயான்னு கேக்குறாரு. இல்ல இல்ல நம்ம வீட்டுலங்கிறாங்க மீனா. நம்ம வீட்டுலதான் நான் இருக்கேனே, நீ இல்லையே. ஏய் நான் தானே கதவை ஓபன் பண்ணி வந்தேன் அப்படின்னு செந்தில் அந்த நம்ம வீட்டை பத்தி சொல்றாரு. ஐயோ அப்படின்னு கோமதி பார்க்க, ஐயோ மாமா அப்படின்னு சிரிக்கிறாங்க ராஜி. நம்ம வீடுனா நம்ம வீட்டுல, உங்க அம்மா வீட்டுல அப்படின்னு அந்த மாங்காய் ஆபீசருக்கு புரியுற மாதிரி சொல்றாங்க மீனா. ஏய் அங்க எதுக்கு போன அப்படின்னு செந்தில் கேட்க, கோமதி கரண்டியில கையில எடுத்துட்டு இருந்தவங்க ஆ அப்படின்னு அதிர்ச்சியோட மொபைலை பார்த்துட்டு மீனாவை பார்க்க மீனாவும் அதிர்ச்சியோட பாக்குறாங்க. அட இந்த லூசு பையன் போன்ல இருக்குன்னு கூட தெரியாம உளறிட்டு இருக்கானேன்னு சமாளிச்சுக்கிட்டு தீபாவளி கொண்டாடதாங்கிறாங்க. ஏய், குவார்டர்ஸ்ல தான் தீபாவளி கொண்டாடணும்னு நான் சொன்னேன்ல, அப்புறம் ஏன் போனங்கிறாரு செந்தில். பண்டிகை வர்றதை எல்லாரும் சேர்ந்து கொண்டாடதான், அதையும் தனியா கொண்டாடலாம்னா எப்படிங்க அப்படின்னு மீனா கேட்டுட்டு இருக்க எல்லாரையும் போனையும் மீனாவையும் மாத்தி மாத்தி பார்த்துட்டு இருக்காங்க. என்ன மீனா நீயே, நமக்காக பட்டாசெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறேன், ஸ்வீட்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு அவர் அடுக்கிக்கிட்டே போக அப்படியே அதை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இங்க வந்துருங்க, எல்லாரும் சேர்ந்து வெடிப்போன்னு சாதாரணமா சொல்றாங்க மீனா. ஏய் புரிஞ்சுக்கோ மீனா ப்ளீஸ் அப்படின்னு செந்தில் கெஞ்ச ஆரம்பிக்க, ஐயோ என்ன டோன் மாறுது என்ன மீனா கொஞ்சம் பயத்தோட பார்க்க, ராஜி நான் தான் சொன்னேன் இல்லைங்கிற மாதிரி நக்கலா சிரிக்கிறாங்க. ஆ ஏன்னு சொல்லிக்கிட்டே மீனா மொபைல் எடுக்கிறதுக்காக கையை நீட்ட கோமதி அமைதியாரு அங்கேயே உட்காருன்னு கையை காட்டுறாங்க. ஆ நீ பேசுறாங்கிற மாதிரி அவங்க மொபைலை பார்த்து ஜாட காட்டுறாங்க. ஏய் மீனா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து புது ட்ரெஸ் போட்டுக்கிட்டு ஜாலியா தீபாவளி கொண்டாடலாம். ஆ நான் கம்பி மத்தாப்பு கொளுத்துவேனாமா, நீ அதை பார்த்து ரசிச்சுக்கிட்டே வடை சுடுவியாமா ம் அப்படின்னு அவர் கேட்டுக்கிட்டு இருக்க மீனா தவிப்போட உட்கார்ந்துருக்க ராஜியும் அரசியும் சுவாரஸ்யமான சீனை கேட்குற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் அப்படிங்கிற மாதிரி கோமதி மொபைலையே பார்த்துட்டு இருக்காங்க. நான் சங்கு சக்கரம் வைப்பேனாமா, நீ உன் கையால செஞ்ச ஸ்வீட்டை அழகா எனக்கு ஊட்டி விடுவியாமா அப்படின்னு செந்தில் சொல்லிட்டு இருக்க. அட பாவி மனுஷாங்கிற மாதிரி மீனா பார்த்துட்டு இருக்க. ஆபீசரு உனக்கு இப்படிலாம் கூட ஆசை இருக்கான்ற மாதிரி கோமதி கன்னத்துல கையை கொடுத்துட்டு மொபைலையே பார்த்துட்டு இருக்காங்க. அவ்வளவுதான், அடுப்புல இருக்க பாகு அப்படியே அம்போன்னு போக போகுது. நான் 1000 வாலாவை படபட படன்னு பயங்கரமா வெடிக்க நீ அந்த சத்தத்தை கேட்டுக்கிட்டே சிக்கன் குழம்ப கார சாரமா வப்பியாமா அப்படின்னு செந்தில் அங்க அளந்துகிட்டு இருக்க. எப்படியோ அந்த 1000 வாலா வெடி சத்தத்தை கேட்டு நான் பயந்து உன்னை கட்டி பிடிச்சுக்குவேன்னு சொல்லாம இருந்தியே அப்படின்ற மாதிரி மீனா பாத்துட்டு இருக்காங்க. ஓஹோ ஆஹா அப்படின்னு கோமதி பாத்துக்கிட்டு இருக்க ராஜியும் அரசியும் நம்மட்டு சிரிப்போட கேட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் மாமா பக்காவா ராக்கெட் விடுவேன், நீ கரம் கரமா சிக்கன் சூப் செய்வியாமா அப்படின்னு செந்தில் அடிக்கிட்டே போக அதுக்கு மேல தாங்க முடியாத கோமதி, ஆக மொத்தத்துல நீ ஒன்னும் கிழிக்க மாட்ட அப்படின்னு கேட்க ஆபீசர் செந்திலுக்கு தாய்மொழியே மறந்து போச்சு. மம்மி அப்படின்னு அவரு திகைச்சு போய் சொல்ல, என்னடா மம்மி நொம்மின்னுகிட்டு அப்படின்னு கத்த ஐயையோங்கிறாரு செந்தில். ஆ என் மருமக மாங்கு மாங்குன்னு வேலை பார்க்கணும், நீ உட்கார்ந்துகிட்டே வான வேடிக்கையை காட்டுவியா அப்படின்னு கோமதி வெடுக்கு வெடுக்குன்னு கேட்க, நல்லா கேளுங்கத்த கேளுங்கத்தங்கிற மாதிரி மீனா ஜாட காட்டுறாங்க. அம்மே அப்படின்னு கூப்பிட, நிறுத்துடா சும்மா அம்மா அம்மான்னுக்கிட்டு, இதோ பாரு வாய்க்கு ருசியா சாப்பிடணும்னா பேசாம கிளம்பி வீட்டுக்கு வாடா அப்படின்னு கோமதி சொல்ல மறுபடியும் அம்மேன்னு மலையாளத்துல புலம்பிட்டு இருக்காரு. வர விருப்பம் இல்லைன்னா நீ குவார்டர்ஸ்லயே தீபாவளி கொண்டாடுவியாடா அப்படின்னா நீ அங்கேயே கொண்டாடிக்கப்பா. ஏய் அவளை கூப்பிடுற வேலை வச்சுக்காதடா, முதல்ல போனை வைக்கிறேன், அம்மாவா அம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கட் பண்ண அம்மா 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 அப்படிங்கிற செந்தில் காதுல இருந்து போன் எடுத்து பார்க்க அது கட்டாயி கால் மணி நேரம் ஆயிடுச்சு. அடச்சே அப்படின்னு ஒரு போனை பார்த்து புலம்பிக்கிட்டு இருக்க, அடா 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 அப்படின்னு நொந்துக்கிற கோமதி, ஏன் மீனா நான் ஒன்றும் உன் புருஷன்கிட்ட தப்பா பேசலையே அப்படின்னு கேட்க ராஜியும் அரசியும் சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. உடனே காத்துல கைவிரல நீட்டி திருஷ்டி கழிக்கிற மீனா, என் ஆசை அத்தை, நீங்க என்னைக்கு தப்பா பேசியிருக்கீங்க அப்படின்னு அண்டா ஐச கோமதி தலையில கொட்டுறாங்க. நீ பார்த்துக்கிட்டே இரு, எப்படி அடிச்சு புடிச்சு ஓடி வர போறான்னு. இவன் அப்படியே பெரிய இவன் பண்டிகையை தனியா கொண்டாட போறானா, பெரிய துரை வரட்டும், ரொம்ப ஆயிடுச்சு வாய் அவனுக்கு அப்படின்னு கோமதி மிரட்டிட்டு இருக்க, அதுக்கும் சிரிச்சிட்டு இருக்காங்க அரசி. ச்சே கேவலமா போச்சு, இவ அம்மா வீட்டுக்கு போனதும் இல்லாம அவங்களையே வச்சு என்ன மிரட்டுறா அப்படின்னு செந்தில் தனியா நின்று புலம்பிட்டு இருக்க டோர் பெல் ரிங் ஆகுது. கையில இருக்க போனை வச்சுட்டு சளி போட போய் கதவை திறக்க அங்க கதிர் நின்னுட்டு இருக்காரு. ஒரு கதவை திறந்தது அண்ணன்னு கூப்பிட கொஞ்சம் ஃப்ரீயா ஃபீல் பண்ற செந்தில் டேய் வாடாங்கிறாரு. ஆ உள்ளரவான்னு சொல்ல ம் அப்படின்னு கதிர் உள்ளர வர்றாரு. என்னடா சொல்லாம கொள்ளாம திடீர்னு சர்ப்ரைஸா வந்திருக்க அப்படின்னு செந்தில் கேட்க கதிர் இந்த பக்கம் அந்த பக்கம் பார்த்துட்டு இருக்காரு. டேய் எங்கடா பார்த்துட்டு இருக்கேன்னு செந்தில் கேட்க வீட்டு சாவி எங்கண்ண இருக்குங்கிறாரு கதிர். அது எதுக்குடான்னு இவரு கேட்க பூட்டிட்டு கிளம்புறதுக்கு தாங்கிறாரு கதிர். எங்க கிளம்புறோன்னு ஆபீசர் கேட்க நம்ம வீட்டுக்குங்கிறாரு கதிர். எதுக்குன்னு ஒன்னும் தெரியாத மாதிரி கேட்க தீபாவளி கொண்டாடுறதுக்கு தானே அப்படின்னு கதிர் சொல்ல நான் வரலடா அப்படின்னு செந்தில் சொல்ல ஏங்கிறாரு கதிர். எனக்கு விருப்பம் இல்லைன்னு செந்தில் சொல்ல அதான் ஏன் அப்படிங்கிறாரு கதிர். நான் தனியா இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு செந்தில் சொல்ல பண்டிகை அன்னைக்கு தனியா இருக்கிறத விட கொடுமை வேற எதுவுமே இல்லை அப்படின்னு கரெக்டா சொல்றாரு கதிர். அதை அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் புரியும். வான்னு அவர் கூப்பிட ஆகாவளி செந்தில் நான் வரலங்கிறாரு. அப்பா ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பாரு அப்படின்னு ஆபீசர் சொல்ல அதெல்லாம் அவர் ஒன்னும் சொல்ல மாட்டாரு. இது வரைக்கும் எல்லா பண்டிகைக்கும் எல்லாரும் ஒன்னா தானே இருந்திருக்கோம், அப்புறம் இப்ப மட்டும் என்ன, வானே போலாம், அப்பா உன்னை எதிர்பார்ப்பாரு, எல்லாரும் சேர்ந்து ஜாலியா ஜமாய்ச்சி தீபாவளியை கொண்டாடலாம் வானேன்னு கதிர் எவ்வளவோ எடுத்து சொல்லியும் இல்லடா நான் வரலன்னு புடிவாதமா திரும்பி நிக்கிறாரு செந்தில். அண்ணே வரல கிரலன்னா அம்புட்டு தான் அப்படியே தூக்கிட்டு போயிருவேன் பாத்துக்க, சாவி எங்க வச்சிருக்கேன்னு கேக்குறாரு கதிர். டேய் வேணான்னு சொல்றேன் இல்லடா, ஏன்டா அப்படின்னு ஆபீசர் கேட்டுட்டு இருக்க சாவி எங்க வச்சிருக்கன்னு சொல்லுனே அப்படின்னு கதிர் கேட்க பாக்கெட்ல தான் இருக்குங்கிறாரு செந்தில். சரி சரி வானே போலன்னு கையை பிடிச்சி இழுக்க டேய் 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 ட்ரெஸ்ஸு கூட மாத்தலடா இன்னுங்கிறாரு. உன் பாதி ட்ரெஸ் அங்கதானே இருக்கு, அங்க போய் மாத்திக்கலாம், நீ வா வான்னே வா அப்படின்னு ஆபீசரை அப்படியே அலாக்கா இழுத்துக்கிட்டு போறாரு கதிர். ஆபீசர் வாங்கிட்டு வந்த வெடியும் ஸ்வீட்ஸும் டேபிள் மேல அனாதையா கிடக்கு. பாண்டியன் வீட்டுல ஒரு சின்ன சிவகாசியவே ஹால்ல கடப்பரப்பி இருக்காங்க. மீனா, அரசி, ராஜின்னு மூணு பேரும் வகை வகையா பிரிச்சுட்டு இருக்காங்க பட்டாசுங்களை. இதெல்லாம் ராக்கெட்டு, ரொம்ப தள்ளி போய் தான் வைக்கணும் அப்படின்னு அவங்க பாக்ஸ் பாக்ஸா பிரிச்சுக்கிட்டு இருக்க பாண்டியனும் சரவணனும் ரொம்ப பாசத்தோட பாத்துக்கிட்டு இருக்காங்க. பட்டாசுங்களை பரவசமா இவங்க பாத்துக்கிட்டு இருக்க கதிர் ஆபீசர் அலாக்கா தூக்கிட்டு வந்துடுறாரு. அவர் அங்க தயங்கி நின்னுட்டு இருக்க வான்னு கதிரும் இறங்குறாரு. இங்க பார்ப்பா அரசி, இந்த வெடிக்கிற மாதிரி பெரிய பட்டாசெல்லாம் நீ வெடிக்க கூடாது, இப்பவே சொல்லிட்டேங்கிறாரு பாண்டியன். ஆ அதெல்லாம் முடியாது, நான் பார்த்து கவனமா தான்ப்பா வெடிப்பேன் அப்படின்னு அரசி சொல்ல, அப்பா நாங்கெல்லாம் கூட இருப்போம் இல்லப்பா, அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோங்கிறாரு சரவணன். அது சரின்னு பாண்டியன் சொல்ல, அரசி நீ வெடிங்கிறாரு சரவணன். ஆ சரின்னு என்ன சந்தோஷமா தலையாட்டுறாங்க அரசி. இறங்குன ஆபீசர் அப்படியே நின்னுட்டு இருக்க, அண்ணே வான்னு, என்ன இங்கேயே நிக்கிற, உள்ளர வான்னு கூப்பிடுறாரு கதிர். அது இல்லடான்னு அவர் அங்கேயே நிக்க, அண்ணே முதல்ல வானே உள்ளர வா அப்படின்னு அண்ணனை கூட்டிக்கிட்டு கதிர் உள்ளர வர்றாரு. நான் சொல்றத சொல்லிட்டேன், அதுக்கு மேல ஓ இஷ்டங்கிறாரு அரசிக்கிட்ட பாண்டியன். டேய் வாடா செந்திலு அப்படின்னு சரவணன் தம்பியை பார்த்துட்டு கூப்பிட பாண்டியன் ஒரு பார்வை பார்த்துட்டு முகத்தை திருப்பிக்கிறாரு. டேய் சிவகாசில இருந்து பெரியசாமி அண்ணன் போதும் போதுங்கிற அளவுக்கு பட்டாசு அனுப்பியிருக்காருங்கிறாரு சரவணன். ஓ அப்படின்னு அழுத்தமா நின்னுட்டு இருக்க செந்தில பார்த்துட்டு மீனா, இவர் ஒன்னும் வேலைக்காக மாட்டாருக்கேன்னு இந்த பக்கம் அந்த பக்கம் பாக்குறாங்க. அண்ணே இதுல இருக்க முக்காவாசி வெடியை நான் மட்டும்தான் வெடிக்க போறேன் அப்படின்னு அரசி சொல்ல, வெடி வெடி, எப்படி வெடிக்கிறன்றத நானும் பாக்குறேன்ற மாதிரி கதிர் ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறாரு. என்னடா எங்க எல்லாரோடையும் சேர்ந்து தீபாவளி கொண்டாட உனக்கு கசக்குதோ அப்படின்னு கேட்டுக்கிட்டே கோமதி வந்து நிக்கிறாங்க. ஆபீசர் செந்தில் அப்படியே அம்முக்குழி மாதிரியே நிக்கிறாரு. அவர் அப்படியே மீனாவை முறைச்சிக்கிட்டு இருக்க, ஏய் எதுக்குடா அவளை முறைக்கிற அப்படின்னு கோமதி கேட்க, மீனாவும் சளைக்காம உன் பருப்பெல்லாம் என்கிட்ட வேகாது, இந்த முறைப்பெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதன்ற மாதிரி பாக்குறாங்க. உடனே கோமதி பாண்டியன் கிட்ட திரும்பி, ஏங்க இவன் என்ன சொன்னான் தெரியுமா, தனியா தீபாவளி கொண்டாட போறானா அப்படின்னு சொல்ல, ஐயோ அம்மா அப்படிங்கிற மாதிரி பாக்குறாரு கதிர். ஆ தனியாவே போய் கொண்டாடிக்க வேண்டியதானே, இப்ப எதுக்கு இங்க வந்தானாங்கிறாரு பாண்டியன். செந்தில் முறப்பா நின்னுட்டு இருக்க, வந்த உடனே ஆரம்பிக்காதீங்க அம்மா, ஸ்வீட் எல்லாம் பண்ணிட்ட போல, வாசனை தெருமுனைக்கு வரைக்கும் இருக்கே அப்படின்னு கதிர் சொல்ல, அவ்வளவுதான் கோமதிக்கு எல்லாம் மறந்து போயிடுது. காதுட்டு காது சிரிச்சுட்டு, ஆமாண்டா உனக்கு பிடிச்ச ரவா லட்டும் பண்ணியிருக்கேன், எடுத்துட்டு வரேன் சாப்பிடுறியான்னு கோமதி கேட்க, சரின்னு தலையாட்டுறாரு கதிர். உடனே செந்தில ஒரு பார்வை பார்த்துட்டு, டேய் உனக்கு பிடிச்சது எதுவும் செய்யலன்னு நினைக்காத, உனக்கு பிடிச்ச அதிரசம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு கோமதி ஆசையா சொல்ல, எனக்கு இப்பெல்லாம் அதிரசமே பிடிக்கிறது இல்லைங்கிறாரு செந்தில். எல்லாரோட முகமும் சுண்டி போயிடுது. ஏன் ஏன் பிடிக்கலன்னு கேக்குறாங்க கோமதி. இவ ஒருத்தி கூறு கெட்டவ, நம்மளையவே இவனுக்கு பிடிக்காது, நீ பண்ற அதிரசம் மட்டும் துரைக்கு பிடிச்சிருமோ அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்க, அங்க வர்ற மயிலு அங்க எட்டி பார்த்துட்டு, ஐ பட்டாசெல்லாம் வந்துருச்சா அப்படின்னு பச்சை புள்ள மாதிரி கேட்டுட்டு நிக்க, ஆஹா வந்துட்டா நாடக சிகாமணி அப்படின்னு முகத்தை கடுகடுன்னு வச்சுக்கிறாரு சரவணன். மயிலுக்கு ஒரு செகண்ட் சங்கடமா இருக்கு அவர் முகத்தை பார்த்துட்டு. இதுக்கெல்லாம் நான் அசர மாட்டேங்கிற மாதிரி மறுபடியும் பட்டாசை பாக்குறாங்க. ஐயோ இவ்வளவு பட்டாசு இருக்கே, இந்த பட்டாசெல்லாம் இன்னைக்கு வெடிப்போமா நாளைக்கு வெடிப்போமா அப்படின்னு பச்சை புள்ள மாதிரி ஆர்வமா கேட்டுட்டு இருக்க, இந்த நாடகம் எவ்வளவு நேரம் கண்டினியூ ஆகுன்னு தெரியல, எப்படி சகிக்கிறதுன்னு தெரியல அப்படின்னு பாத்துட்டு இருக்காரு சரவணன். ஏன்பா மயிலு, தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்கிறதுக்கு நேரம் காலம் எல்லாமா பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நமக்கு எப்போ வெடிக்கணும்னு தோணுதோ அப்போ வெடிச்சிட வேண்டியதுதான் அப்படின்னு பாண்டியன் ரெஸ்பாண்ட் பண்ண உடனே சந்தோஷமா மயிலு சிரிக்கிறாங்க. ஆமா மாமா எங்கங்கிறாரு கதிர். ஆமாண்டா அவனை தான்டா ரொம்ப நேரமா தேடுறேன், எங்க போனானே தெரியல அப்படிங்கிற கோமதி சுகன்யா சுகன்யான்னு கூப்பிட இதோ வர்றேன் அத்தாச்சின்னு சொல்லிக்கிட்டு வேகமா வர்றாங்க சுகன்யா. மயிலு அங்க இருக்க பட்டாசு பெட்டியை எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்க வந்து சுகன்யா கிட்ட ஏமா பழனி எங்கம்மா போனான்னு கேக்குறாங்க கோமதி. தெரியலையே அத்தாச்சின்னு சுகன்யா தலையாட்ட எல்லாரும் யோசனையா நிக்கிறாங்க. நீங்க ஏதாவது வேலை சொல்லி அனுப்புனீங்களா அப்படின்னு பாண்டியன் கிட்ட கோமதி கேட்க, ஏய் நல்ல நாள் அதுவுமா நான் என்ன வேலை சொல்லி அவனை அனுப்ப போறேன், நான்லாம் எந்த வேலையும் சொல்லலைன்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்காரு. அதோ சித்தப்பாவே வந்துட்டாங்களே அப்படின்னு மயிலு சொல்ல எல்லாரும் அந்த பக்கம் திரும்ப இதோ வந்துட்டானேங்கிறாரு பாண்டியன். ஒரு கையில பெரிய ஷாப்பர் பேக்கும் இன்னொரு கையில ஒரு குட்டி பேக்குமா வர்றாரு பழனி. ஏய் எங்கடா போனேன்னு கோமதி கேட்க சொல்றேன்க்கா அப்படின்னு பழனி சொல்லிட்டு இருக்கும்போதே கையில இருக்க பைய பார்த்துட்டு ஆமா கையில என்னடா பையன்னு கேக்குறாங்க கோமதி. ஆ அது சொல்றேன்க்கா சொல்றேன் அப்படிங்கிற பழனி, சுகன்யா நீ உள்ளர போய் ஒரு தட்டு எடுத்துட்டு வாயே அப்படின்னு பழனி சொல்ல சுகன்யா அவரை ஒரு பார்வை பார்த்துட்டு என்னத்துக்குன்னு கேக்குறாங்க. பழனி ஒன்னும் சொல்லாம பார்க்க சாப்பிடுற தட்டா எதுக்கு அப்படின்னு சுகன்யா நகராம கேள்வியா கேட்டுட்டு இருக்க இவர் பதில் எதுவும் சொல்லாம ஒரு சேர்ல வாங்கிட்டு வந்த பைய வச்சுட்டு நேரா அவரே உள்ளர போறாரு. ஆ என்னடா இது அப்படின்னு கோமதி அலுப்பா பாத்துக்கிட்டு இருக்க ஒரு தாம்பாளத்தோட வர்றாரு பழனி. அதுல இருந்து இன்னொரு தாம்பாளத்தை எடுத்து டீப்பாய் மேல வைக்க எல்லாரும் என்னதுன்னு ஆர்வமா பாக்குறாங்க. மொத ஒரு கவர் எடுத்து அதுல இருந்து பூவை வெளியே எடுத்து வச்சிட்டு இருக்க, ஏய் கோமதி என்ன பண்ணிட்டு இருக்கான் இவன்னு கேக்குறாரு பாண்டியன். கோமதி எட்டி பார்த்துட்டு என்னடா பண்ணிட்டு இருக்காங்கிறாங்க. சொல்றேன்க்கா அப்படின்னு பழனி அடுத்த கவருக்கு கையை விட, டேய் என்னடா சொல்றேங்கிற, என்ன பண்ணிட்டு இருக்க சொல்லுங்கிறாங்க. பழனி எதுவும் சொல்லாம பாக்ஸ்ல இருந்து ஸ்வீட்டு, பழங்கள், வெத்தலை பாக்கு அப்படின்னு எல்லாத்தையும் ஒரு தாம்பாளத்துல எடுத்து வச்சுட்டு இந்தாக்கா தீபாவளி சீருன்னு நீட்டுறாரு. கோமதிக்கு ஒன்னும் புரியல. கொஞ்ச நேரம் திகச்சு போய் பாக்குறாங்க. பாண்டியன் அப்படியே அதிர்ச்சியோட பாத்துட்டு இருக்க கோமதியோட பார்வை அப்படியே அதிர்ச்சியில இருந்து நெகிழ்ச்சிக்கு மாறிக்கிட்டு இருக்கு. அவங்க பழனியவே பாத்துக்கிட்டு இருக்க இந்தாக்கா வாங்கிக்கங்கிறாரு. பழனி அப்படின்னு கோமதி கூப்பிட வாங்கிக்கக்கா அப்படின்னு அவர் நீட்ட 30 வருஷமா இல்லாத ஒண்ணு இப்ப கிடைச்ச சந்தோஷத்துல கோமதி கண்ணுல கண்ணீர் கலங்கி வருது. பாண்டியனும் அப்படியே சொல்ல முடியாத உணர்ச்சியோட பாத்துட்டு இருக்க இவன் நமக்குன்னு ஏதாவது பண்ணியிருக்கானா, அவங்க அக்காக்குன்னு பாரு, வாயை திறந்து ஒரு வார்த்தை சொன்னவனையே எல்லாம் இல்லாம என்னையா வந்து நிக்கிறான்னு கோமதி கருவிட்டு பாத்துட்டு இருக்காங்க. எல்லாரும் ஒரு நெகிழ்ச்சியும் சிரிப்புமா நிம்மதியுமா பாத்துட்டு இருக்க, ஏண்டா நான் கேட்டதுக்காக நீ வாங்கிட்டு வந்தியாடான்னு கேக்குறாங்க கோமதி. ஏய் நான் சும்மா விளையாட்டுக்கு தாண்டா சொன்னேன் அப்படின்னு கோமதி சொல்ல, ஏங்கா நீ விளையாட்டுக்கு கேட்டிருந்தாலும் அது நியாயமா தானே இருந்தது, எனக்கு தெரியலக்கா இதெல்லாம் செய்யணும்னு, உன் மனசுல இப்படி ஒரு ஆசை இருக்கும்னு நான் கொஞ்சம் கூட யோசிச்சு கூட பார்க்கல அப்படின்னு உண்மையை சொல்ற பழனி அடுத்து, ஒருவேளை இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சிருந்தாலும் உனக்கு சீர் செய்யற அளவுக்கு என்கிட்ட பணமும் இல்லக்கா அப்படின்னு அவரு கலங்கின குரல்ல சொல்ல, ஆக்சுவலி பாண்டியனுக்கு செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்திருக்கணும். அழாதக்கா, உனக்கு மட்டும் இல்ல மச்சானுக்கு, மாப்பிள்ளைங்களுக்கு, மருமக பிள்ளைங்களுக்கு எல்லாருக்குமே செய்யணும்னு தான் நினைச்சேன். ஆனா இதெல்லாம் செய்யறதுக்கு அம்புட்டு பணம் என்கிட்ட இல்லக்கா. ஏதோ என்கிட்ட இருந்த கொஞ்ச பணத்துல நான் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு பழனி சொல்லி முடிக்க கோமதி கண்ணீரோட தம்பியை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒருவேளை நம்ம அம்மா அப்பா கொடுத்த பணத்தை முடிச்சுட்டு வந்துட்டாரோ அப்படின்ற மாதிரி சுகன்யா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கோமதி கையை நீட்டி பழனியோட கண்ணத்தை தடவிட்டு இருக்க, இந்தாக்கா வாங்கிக்கக்கா நீட்டுறாரு. தாய் வீட்டு சீரா நினைச்சு இதை வாங்கிக்க அப்படின்னு பழனி நீட்ட கேவலப்பட்டு கீழே குனிஞ்சிட்டு இருக்காம நெகிழ்ச்சியோட அவரை நிமிர்ந்து பார்த்துட்டு இருக்காரு பாண்டியன். கோமதி விசும்பலோடையும் கண்ணீரோடையும் வாங்கிக்க பழனியோட கண்களையும் கண்ணீர் நிக்குது. கையில தாம்பால தட்டும், கண்கள்ல கண்ணீரும் வாயில விசும்பலுமா நிக்கிற கோமதியை பார்த்து, அம்மா மாமா சீர் செஞ்சிருக்குது, நீ சந்தோஷப்படுறதை விட்டுட்டு அழுதுட்டு இருக்க அப்படின்னு கதிர் கேட்க கோமதி அந்த தாம்பாளத்தை அப்படியே திரும்பி சுகன்யாட்ட கொடுக்குறாங்க. குனிஞ்சு அடுத்த தட்டு நிறைய பழங்களை வச்சு நீட்டுறாரு பழனி. இந்தாக்கான்னு சொல்ல அதை வாங்கிக்கிட்டு அப்படியே டீப்பாய் மேல வச்சுட்டு விசும்பலோட பழனியை வந்து ஹக் பண்ணிக்கிறாங்க கோமதி. அக்கா என்னக்கா, அக்கா அழாத அப்படின்னு பழனி அக்காவை சமாதானம் பண்ணிட்டு இருக்க அதுவரையில இதை பார்த்துக்கிட்டு உறைஞ்சு போய் உட்கார்ந்திருந்த எல்லாரும் மெதுவா எழுந்திருக்கிறாங்க. பாண்டியன் இதை ஒரு பரவசமா தயக்கமா பார்த்துட்டு உட்கார்ந்திருக்காரு. பழனி அவரோட கண்கள்ல வழியிற கண்ணீரை தொடச்சிக்கிட்டு அக்கா அக்கா அப்படின்னு அவங்க கண்ணுல வழியிற கண்ணீரை தொடச்சு விட்டுட்டு என்னை மன்னிச்சிடுக்காங்கிறாரு. சாரிக்கா, இம்புட்டு வருஷமா நான் உனக்கு சீர் செய்யாததுக்கு, நீயே வாயை விட்டு கேட்கிற அளவுக்கு நான் உன்னை தள்ளி விட்டதுக்கு அப்படின்னு பழனி சொல்ல, ச்சே போடா, இம்புட்டு நாள் செய்யாம இருந்ததெல்லாம் ஒரு விஷயமாடா, இன்னைக்கு செஞ்சிட்ட இல்லடா, என் மனச குளிர வச்சுட்டல்லடா, இது போதும் இது போதும் பழனி, எனக்கு இது போதும்டா அப்படின்னு கண்ணீர் நிக்காத கண்களோட பழனிய பார்த்துக்கிட்டே பேசிட்டு இருக்காங்க கோமதி. இவளோட இந்த குறையும் நீங்கிருச்சுங்கிற மாதிரி பாண்டியன் பரவசமா பார்த்துட்டு இருக்காரு. என்னோட அப்பா அம்மா அண்ணனுங்க அண்ணிங்க எல்லாரும் சேர்ந்து வந்து சீர் செஞ்சதுக்கு சமம்டா இது எனக்கு அப்படிங்கிற கோமதி தம்பியோட கன்னத்துல கைய வச்சுக்கிட்டு, பழனி பழனி எனக்கு இந்த சந்தோஷம் போதும்டா, எனக்கு இது போதும்டா அப்படின்னு அவரோட முகத்தை பக்கத்துல இழுத்து நெத்தியில முத்தம் கொடுத்துட்டு மறுபடியும் நெஞ்சில சாஞ்சிக்கிறாங்க கோமதி. பழனிக்கும் அழுக நிக்கவே இல்லை. கண்ணை தொடச்சிக்கிட்டு அக்காவோட முதுக ஒரு கையால தட்டி கொடுத்துட்டு இருக்காரு. அக்கா அக்கா சரிக்கா, அந்த புடவை எங்க, உனக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கிறாரு பழனி. இந்தாங்கன்னு சுகன்யா எடுத்து கொடுக்க கோமதி பாக்ஸ வாங்கி திறந்து வெளியே எடுத்து காட்டுறாங்க. அவங்க தோல்ல வச்சு காட்ட, அக்கா நல்லா இருக்கா, இது ரொம்ப விலையெல்லாம் இல்ல அப்படின்னு அவர் சொல்ல, அது பழனியோட மனசு மாதிரியே ராயல் ப்ளூவா ஜொலிக்குது. டேய் விலைய பத்தி எல்லாம் பேசாதடா, இது எனக்கு நீ வாங்கி கொடுத்ததுடா, என் தம்பி வாங்கி கொடுத்தது, 1000 விலை வசந்த புடவைக்கு சமம்டா சமம்டா இது அப்படிங்கிற கோமதி உடனே புடவையை பிரிச்சு மேல வச்சு காட்டி, பாத்தியா பாத்தியா பாத்தீங்களா, என் தம்பி எனக்கு பிடிச்ச மாதிரி புடவை வாங்கி கொடுத்துருக்குறான் அப்படின்னு காஞ்சனாவில ராகவா லாரன்ஸ் சிவப்பு புடவையை எடுத்து வச்சு இப்படி இப்படின்னு காட்டின மாதிரி கோமதி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதே சேம் பரவசம் அவங்க முகத்துல.
ஏங்க நல்லா இருக்குங்கல்லன்னு பாண்டியன் கிட்ட கேட்க, ஆ சூப்பரா இருக்கு கோமதிங்கிறாரு வெக்கமே இல்லாம பாண்டியன். கல்யாணமாகி இம்புட்டு வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு தாய் வீட்டு சீதனம் வந்திருக்குங்க, இதை விட எனக்கு வேற என்னங்க வேணும் அப்படின்னு கோமதி நிகழ்ச்சியும் பரவசமா சொல்லிட்டு இருக்க பாண்டியன் ஈன்னு சிரிச்சிட்டு பாத்துட்டு இருக்காரு. எல்லாரும் அவங்க அம்மாவையும் மாமாவையுமே பாத்துக்கிட்டு இருக்க, டேய் பழனி ரொம்ப நன்றிடா, ரொம்ப நன்றி அப்படிங்கிற கோமதி விசும்பிக்கிட்டே மறுபடியும் அவரோட தோல்ல சாஞ்சிக்கிறாங்க. இதை பாக்குற சரவணன் கண்கள்லையும் கண்ணீர் துளிக்க அவர் மெதுவா தொடச்சிக்கிறாரு. எல்லாருமே இதை நெகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிம்மதியா பாத்துட்டு இருக்காங்க. சுகன்யா கூட ஒரு சந்தோஷத்தோட பாத்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே மயிலு வீட்டுல 10,000 ரூபாய் ஆட்டையை போட்டிருக்காங்க. இப்போ இவர் வேற அக்காவுக்குன்னு சீரெல்லாம் வாங்கிட்டு வர மொத்த பழியையும் தூக்கி பாண்டியன் இவர் மேலதான் போட போறாரான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.